என் இனிய இஸ்லாமிய உறவு சொந்தங்களே, என் தொப்புள் கொடி உறவுகளாம் வலிய நட்புக்களே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்திய ஒன்றிய அரசு இஸ்லாமியர்கள் மீது நடத்தி வரும் தாக்குதல்களின் தொடர்ச்சியாக தற்பொழுது அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்ற இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து நாளைய தினம் திருவாரூர் தெற்கு வீதியிலே மாலை 5 மணி அளவிலே மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டத்திலே அனைத்து அரசியல் பிரமுகர்களும் அறிவார்ந்த சான்றோர்களும் உரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது இஸ்லாமியர்களின் மீது எந்த அளவு அச்சுறுத்தலை கொண்டு வருகிறது என்பதை விளக்கமாக பேருரையாற்ற இருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு நாம் அனைவரும் அலைக்கடலென திரண்டு அந்த போராட்டக் களத்தையே ஆர்ப்பரிக்க வைத்து அந்த பாசிச எண்ணம் கொண்ட ஒன்றிய அரசை கவனம் இருக்கும் விதமாக திரும்பி பார்க்க வைக்க வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதை ஒரு தலையாய கடமையாக எடுத்து நாளைய தினம் அந்த திருவாரூரின் தெற்கு வீதியிலே நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள உறுதி ஏற்க வேண்டும். மக்களவையிலே இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டுவிட்டது. மாநிலங்களவையிலும் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டுவிட்டது. ஜனாதிபதியும் ஒப்புதல் வழங்கிவிட்டார். இனிமேல் நாம் போராட்டம் நடத்தி என்ன ஆகிவிடப் போகிறது என்ற ஒரு உற்சாகமின்மை நம்மளுடைய இஸ்லாமியர்கள் மத்தியிலேயே நிலவுவதை காண முடிகிறது. இதே போன்றுதான் வேளாண் திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டு அது சட்டமாக அமல்படுத்தப்பட்ட பிறகும் அந்த விவசாய பெருமக்கள் வீரியமாக போராடியதன் விளைவாக 11 மாதங்களுக்கு பிறகு அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது என்பது வரலாறு. அந்த வரலாறை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் எந்த அளவு வீரியமாக போராடுகின்றோமோ அதற்கான வெற்றியை எல்லாம் வல்ல அல்லாஹ் நிச்சயம் நமக்கு வழங்குவான் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் அனைவரும் திருவாரூரின் தெற்கு வீதியிலே மாலை 5 மணிக்கு அணி திரள்வோம்.
இந்த போராட்டத்தை ஜமாத்துல் உலமா சபை முன்னெடுத்திருந்தாலும் கூட ஒவ்வொரு இஸ்லாமியனும் இதில் பங்கெடுக்க வேண்டும் என்ற உத்வேகம் நமக்குள் ஏற்பட வேண்டும். ஏனென்றால் இந்த சட்டத்தின் அபாயத்தை நம்மை விட வீரியமாக உணர்ந்தவர்களாக நமது அன்பு சகோதரர்கள் பாராளுமன்றத்திலும் சரி, இன்று தமிழகத்தின் சட்டமன்றத்திலும் சரி, எந்த அளவுக்கு நமக்காக அவர்கள் போராடுகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். அவர்களுக்கும் நாம் ஒரு உற்சாகத்தை வழங்கும் விதமாக இந்த போராட்டத்தை நாம் மிகவும் வெற்றிகரமாக நடத்தி காட்ட வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது ஆண்கள் மட்டுமே பங்கு பெறக்கூடிய வகையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதால் தாய்மார்கள் அனைவரும் தங்கள் வீட்டில் உள்ள ஆண்கள் அனைவரையும் இந்த கண்டன போராட்டத்திற்கு சென்று வர ஊக்குவித்து அவர்களை அனுப்பி வைக்க வேண்டுமாய் மிக தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த போராட்டத்திற்கு கூத்தாநல்லூரிலிருந்து வாகன ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வாகனத்தின் மூலமாக வர விரும்புபவர்கள் வாகனம் புறப்படுகின்ற இடத்திற்கு 3 மணி அளவிலே வந்து திருவாரூரை நோக்கி அலைகடலென திரண்டிட மீண்டும் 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 உங்களின் அன்பு சகோதரனாக நான் உங்களை வரவேற்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளை மாலை நாம் அனைவரும் திருவாரூரில் சங்கமிப்போம். நம் மீது திணிக்கப்படுகின்ற இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறும் வகையிலே நம்மளுடைய போராட்டத்தை வீரியமாக வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கருணை புரிய துவா செய்தவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். Salama nursery and primary school for girls. For the first time Koothanallur சரௌண்டிங்கில் எங்கேயுமே இல்லாமல் இஸ்லாமிக் பேஸில் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு 1 இயர் கம்ப்ளீட்டட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இயர்க்கான அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் சேர விருப்பம் உள்ளவங்க அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க.
ஹை குவாலிட்டி எஜுகேஷன்ஸை கொடுக்குறோம். ரொம்ப குவாலிஃபைடு டீச்சர்ஸை வச்சு தான் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃப்டியான என்விரான்மெண்ட், மான்டெசரி பேஸ்ட்லேயும் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கல் ஓரியன்டாகவும் ப்ளே பண்ணி லேர்ன் பண்ணிக்கிற விஷயங்களை எப்படி பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா குயிக்காக லேர்ன் பண்ணிக்குவாங்களோ அந்த மெத்தடில் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா பயனடைய விரும்புனீங்க அப்படின்னா இன்ஷால்லா ஸ்கூலில் வந்து சேர்த்துக்குங்க. அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.